வேலும் மயிலும் சேவலும் துணை. சீரான் திருப்புகழைச் செவ்வேல் மேல் அன்பாக ஆராய்ந்துரைத்தான் அருணகிரி. நேராக அந்தப் புகழை அனுதினமும் ஓதாமல் எந்த புகழ் ஓதுவீர் என்கிறது திருப்புகழ் சிறப்புப் பாயிரம். வார்த்தை ஜால விளையாட்டுக்களால் வியந்து போற்ற வைக்கும் சீர்காழி திருப்புகழ் விளக்கத்துடன். கட்கா மக்ரோ தத்தே, கட் என கல்லை குறிப்பிடுகிறார். கள் காமம் குரோதம். கட்கா மக்ரோ தத்தே கட்சீ மிழ்த்தோர்கட்கு கவிபாடி, கள் காமம் குரோதம் இவைகளின் வசப்பட்டவர்கள் மீது கவிபாடி கச்சா பிச்சா கத்தா வித்தாரத்தே அக்கொட்களை நீலக் கொட்கால், தெளிவில்லாத முறையில் மேற்கூறியவர்களின் பெருமையை பாடி அதனால் கிடைத்த பொருள்களை சேகரித்து அக்கோலக் கோணத்தை இட்டாசைப்பட்டிடவே வைக்கொள் தானுக்கு ஊனுக்காய் எய்த்தேன் இத்தீதத்தை களைவாயே. இவ்வாறு மேற்கூறிய தகுதியில்லாதவர்களை பொறுப்பில்லாமல் பாடி சேமித்த பொருள்களை தீய வழிகளில் ஊதாரித்தனமாக வீணடித்த அந்த தீய குணத்தை நீக்கி அருள்வாயாக என்று வேண்டுகிறார். திருஞான சம்பந்தரை முருகப்பெருமானாக பாவித்த அருணகிரியாரின் அற்புதத்தை அடுத்த அடிகளில் காணலாம். வெட்காமல் பாய்சுற்றூமச்சேர் விக்கானத்தை தரிமாறன் வெப்பாரப் பாடிக் காழிக்கே புக்காய். வெட்கப்படாமல் அரையில் பாயை சுற்றி கொள்ளும் சமணர்களின் தீதை கொண்டிருந்த பாண்டியனின் வெப்பு நோய் தணியும்படி மந்திரமாவது நீரு என்று தொடங்கும் பாடலை பாடி சீகாழி என்னும் ஊரில் புகுந்திருந்த திருஞான சம்பந்தனே. வெற்பில் குரமானை முள்கானில் கால் வைத்தோடிப்போய் முற்சார் செச்சை புய வீரா. வள்ளிமலையில் முள் தைக்கும் காட்டில் வளர்ந்த குரப்பெண் வள்ளியம்மையை ஆட்கொண்ட வெட்சி மாலை அணிந்த தோள்களை உடைய வீரனே. முத்தா முத்தி யத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. முத்தா முத்து போல அருமை வாய்ந்தவனே. முத்தி மூன்று வகையான அக்னி, வேதத்தை வழங்கும் யாகவனீயம், தேவர்களுக்கு காணிக்கை கொடுக்கும் தட்சிணாக்கினி, பூலோகத்தை ரட்சிக்கச் செய்யும் காருகபத்தியம் ஆகிய மூன்று வகையான அக்னி வேள்விக்கு தலைவனே. சுத்தா பரிசுத்தமானவனே. முத்தா பற்றற்றவனே. முத்திப் பெருமாளே முக்தி அளிக்கும் பெருமாளே என்று போற்றும் சீர்காழி திருப்புகழ். கட்காம குரோதத்தே கட்சி மிழ்த்தோர்கட்கு கவிபாடி கச்சா பிச்சா கத்தா வித்தாரத்தாய கொட்களை நீள கொட்கால கோலக்கோணத்தே இட்டாசைப்பட்டிடவேவை கொட்டான கூணுக்காயை தேனித்தீதத்தை களைவாயே.
வெட்கா மற்பாய் சுற்றூ மற்சார் விக்கா ணத்தைத் தரிமாறன் வெப்பா றப்பா டிக்கா ழிக்கே புக்கா வெற்பிற் குறமானை முட்கா னிற்கால் வைத்தோ டிப்போய் முற்சார் செச்சைப் புயவீரா முத்தா முத்தீ யத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. முத்தா முத்தீ யத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. முத்தா முத்திப் பெருமாளே.